இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் இருபத்தி ஆறு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Freedom to manage religious affairs. இந்தியாவின் மத நிறுவனங்கள், அதாவது கோயில்கள், தேவாலயங்கள், மசூதிகள், குருத்வாராக்கள் தங்களது மத செயல்பாடுகளை சுதந்திரமாக நிர்வகிக்க உரிமை வழங்குகிறது. ஒரு மதத்தை பின்பற்ற மற்றும் பிரசாரம் செய்ய இருக்கும் உரிமை. ஒரு மதச் சமுதாயத்திற்கு தங்கள் மதத்தை நம்பும் உரிமையும் அதனை பின்பற்றவும் நடைமுறைப்படுத்தவும் உரிமை உண்டு. நாட்டின் எந்த மத அமைப்பும் தங்களது பழக்க வழக்கங்களை பின்பற்ற சுதந்திரம் கொண்டுள்ளது. மதத்தின் நிலையங்களை நிர்வகிக்கும் உரிமை. மத அமைப்புகள் தங்களது மதம் சார்ந்த நிகழ்வுகள், ஆசாரங்கள் போன்றவற்றை தாங்களே நிர்வகிக்கலாம். அரசின் தலையீடு இல்லாமல் தங்கள் வழிபாட்டு முறையை நடத்தும் சுதந்திரம் இருக்கிறது. மதத்தின் சொத்துக்களை வைத்திருக்கும் உரிமை. மத அமைப்புகள் தங்கள் தேவாலயம், மசூதி, கோவில் போன்றவற்றிற்கான சொத்துக்களை தாங்களே உரிமை கொண்டாடலாம். அவர்கள் மதத்தின் பெயரில் சொத்துக்கள் பதிவு செய்யலாம். மதத்தின் சொத்துக்களை நிர்வகிக்கும் உரிமை. மத அமைப்புகள் தங்களது சொத்துக்களை சட்டப்படி நிர்வகிக்கவும் பராமரிக்கவும் உரிமை உண்டு. உதாரணம், கோவிலின் நிலம், பொருட்கள் முதலியன சேமித்து பயன்படுத்தலாம். இந்த மதம் சார்ந்த உரிமைகள் அனைத்தும் பொது ஒழுங்கை குலைக்கக்கூடாது, நல்லெண்ணத்திற்கு எதிராக இருக்கக்கூடாது, மக்கள் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. உதாரணம், ஒரு கோயில் தங்கள் பண்டிகைகளை நடத்துவதற்கும் சொத்துக்களை நிர்வகிக்கவும் முழு சுதந்திரம் பெற்றுள்ளது. ஆனால் அவை சட்டப்படி நடத்தப்பட வேண்டும். அதாவது அரசுக்கு எதிராக அல்லது வெறுப்பூட்டும் செயல்கள் செய்யக்கூடாது. இறுதியாக, ஆர்டிகிள் இருபத்தி ஆறு மத நிறுவனங்கள் தங்களது மத வழிபாடு மற்றும் சொத்தின் நிர்வாகங்களை சுதந்திரமாக நடத்த உரிமை அளிக்கிறது. ஆனால் இது பொது நலத்துக்குள் இருக்க வேண்டும்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.